மனித உடம்புல அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, எத்தனை அடுக்குகள் இருக்குது, குறைபாடு வரும் பொழுது எப்படி நோய்கள் வருது, எப்படி நமக்கு மனப்பிரச்சனைகள் வருது, அந்த ஆறாவில் ஏற்படும் குளறுபடிகளை குறியீடுகள், பிரார்த்தனை, முத்திரைகள், வாழ்த்து, மன்னிப்பு அப்படிங்கிற 18 விதமான பயிற்சிகளை உங்களுக்கு வழங்க இருக்கிறார். பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக அன்னமய தியானம், பிராணமய தியானம், மனோன்மய தியானம், விஞ்ஞானமய தியானம், ஆனந்தமய தியானம். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆல்பா ஆரா meditation அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியான வகுப்பு, நேரடி வகுப்பு, 2 நாள் வகுப்பு ஆழியாரில் இயற்கையான சூழல்ல விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புல ஆரா அப்படின்னா என்ன, மனித உடம்புல அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, எத்தனை அடுக்குகள் இருக்கு, எவ்வளவு அடர்த்தியாக இருக்குது, இந்த ஆறால குறைபாடு வரும் பொழுது எப்படி நோய்கள் வருது, எப்படி நமக்கு மனப்பிரச்சனைகள் வருது, அந்த ஆறாவில் ஏற்படும் குளறுபடிகளை, பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக உங்களுக்கு புரிய வச்சு தியானம் செய்ய வச்சு அந்த பிரச்சனைகளெல்லாம் சரி செய்கிற ஆறாவை ஒழுங்கு செய்யும் ஒரு அருமையான ஒரு தியான வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் கோயம்புத்தூர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். இந்த வகுப்பில் சுமார் 18 வகையான தியானங்களை அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆல்பா தியானம், ஆரா தியானம், அன்னமய தியானம், பிராணமய தியானம், மனோன்மய தியானம், விஞ்ஞானமய தியானம், ஆனந்தமய தியானம், மேல்மன தியானம், நடுமன தியானம், கீழ்மன தியானம், உணர்வுகள் சம்பந்தப்பட்ட தியானங்கள், சக்கரா தியானம், பஞ்சபூத தியானம், குறியீடுகள், பிரார்த்தனை, முத்திரைகள், வாழ்த்து, மன்னிப்பு அப்படிங்கிற 18 விதமான பயிற்சிகளை உங்களுக்கு வழங்க இருக்கிறார் திரு ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். 2 நாள் நேரடி வகுப்பு. ஆரா, நமது உடம்பில் இருக்கிற ஆராவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான வகுப்புங்க, விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். ஒரு டொனேஷன் வகுப்பு மாதிரி. 2 நாள் நேரடி வகுப்புங்க. உணவு, தங்கும் இடம், தேநீர், பயிற்சி எல்லாமே சேர்த்து விருப்பத்தொகைங்க, டொனேஷன் வகுப்புங்க. இந்த வகுப்பு முதல் முதலாக ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் 2 நாள் வகுப்பாக சனி ஞாயிறில் நடைபெற இருக்கிறது.
இனிமேல் அப்பப்போ நடக்கும். அதனால் முதல் முதலில் நடக்கும் இந்த ஆல்ஃபா ஆரா meditation அப்படிங்கிற விருப்பத்தொகை வகுப்பில், நேரடி வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஆல்ஃபா ஆரா meditation போட்டு விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சுட்டு நீங்கள் நேரில் வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுட்டு வாங்க. ஆல்ஃபா ஆரா meditation 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.